எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். ரொம்ப வெயில் தாக்கத்தினால வெயில் வேறு, நைட்டு பனி வேறு. நம்ம மூலிக்குட்டிக்கு உடம்பு சரியில்லை. அதே போக நம்ம கன்னிக்குட்டி சங்கவை அதுக்கும் உடம்பு சரியில்லை. கருவாடை வச்சு கொஞ்சம் வாடை பிடிக்கணுங்க, காய்ச்சல் வந்துருச்சு எல்லாத்துக்கும். சரி வாங்க நம்ம ஆரம்பிப்போமா? ஆ நைட்டு கொஞ்சம் அசை போட்டேன், அதோட சரி. இப்போ காலையில் அசை போடல. ஆனால் காய்ச்சல் கருவாடை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குச்சி கருவாடை வச்சு வாடை பிடிச்சோம்னா சாம்பிராணி வாடை கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிரும். இதுக்கு முன்னாடி நம்ம பூச்சிக்கு கரெக்டாக எந்த மாதம்னா இந்த மாசி மாதம் வெயிலில், அப்போ ஆரம்பத்தில் மாசி ஸ்டார்டிங்கில் நல்லா காய்ச்சல் இருந்துச்சுங்க பூச்சிக்கு. இந்த திரிசாக்கு நல்லா காய்ச்சல், சாம்பிராணி கருவாடு போட்டு கொஞ்சம் வேப்பு முத்து போட்டு அப்படியே சாம்பிராணி பிடிச்சோம், சரியாயிடுச்சு. அது அப்படியே இந்த மக்காச்சோள காட்டில் மேய்ஞ்சிட்டு வந்தது, அது கொஞ்சம் சூடு அப்படியே காய்ச்சலாக மாறிடுச்சு. அதே போல் தான் அந்த மூலிக்குட்டிக்கு பனியில் விழுந்து வெயிலுக்கு அதுக்கு சேரல. பனியில் அதிகமாக போடக்கூடாதுங்க, என்னோடய மிஸ்டேக் தான். பட் என்ன செய்ய, இட வசதி இல்லாமல் போனால கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சீக்கிரம் அதுக்கான வழியை ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். மும்மச்சி ரசிகர் மன்றம், மும்மச்சி ரசிகர் மன்றம், இப்படி திரும்ப லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போடு, இட்டு வா, இப்படி வா, இந்தா போகிறாங்க ஒரு லெஃப்ட்டு. ஆ அப்படி இண்டிகேட்டர் போடு, திரும்ப வெட்டு வெட்டு, திரும்ப வெட்டு, ஏ தெனா வெட்டு, திரும்ப வெட்டு, திரும்ப வெட்டு, ஓடு. மேடம் என்ன போக மாட்டேன்ட்டீங்க, என்னாச்சு? ஆ நாட்டு மாலை இப்போ பெரியவளா, இப்போ பெரியவா நினைக்கிறேன். நல்லா கழிச்செல்லாம் சரியாயிருச்சுங்க. அந்த பச்சை திங்கிறதுக்கு அதுக்கும் வெயில் சூடுக்கு அந்த சுடு தண்ணி குடிக்கிறதுக்கு எல்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக குடல், புது குடல்ல அந்த குடல் செட் ஆகிடுச்சு. என்ன மனக்கு என்ன தின்றுறீங்களா? தின்ன மாட்டேங்க, நீங்கள் நல்ல பிள்ளையாச்சே. ஒரு பண்ணுறா ஒரு கொல்லு கடா புல்லில் உதைக்கி நெத்து கடினா தலையை சா சாச்சி கடிப்பாளுங்க. இவன் ஓத்தி தான் அழுவேன், விட்டு போகிறேன், இல்லை அடை பிடிச்ச மாதிரி அழுகுவேன். நான் விட்டுட்டு போகிறேன், சரி நீ பார்த்து இரு, சாயந்தரம் வந்து பார்த்துக்கிறேன். நான் விட்டு போகிறேன், நான் போகிறேன். ஏன் தே போகாதடா, யாரா நான் விட்டு போகிறேன், டேய் நான் போகிறேன். என்ன அடிக்குது, நான் போகிறேன், டேட்டா பாய், சாயந்தரம் சுற்றி போங்க. ஒரு இப்படி தான் கத்துவா வாய் உள்ள நண்டு பாலை வாடி, நண்டு பாலை வா. ஆடை விட்டுட்டு ஏன் பின்னாடி இதுக்கு வர்ற? அவன் தான் ஓடுறாங்கல்ல, கூடவே போயிட்டு வர்ற. அது அங்கே என்ன இருக்கு? ஏ அத்து பூச்சான்ட்டு இருக்காண்டி, அவங்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க. அப்படியே வா, எந்திரி எந்திரி, இல்லை இல்லை எந்திரி இரு. ஏ அத்து நீ எடு. என்ன இவ்வளோ யோசிக்கிறீங்க? நீங்கள் எடுக்க மாட்டீங்க நாய்க்கில். இது நல்லா ஒரிஜினல் நாட்டு கருவாலையா? இதில் இந்த பட்டையில் தான், அதாவது இப்படி சில உரித்து இந்த உள்ளே இருக்க பட்டையை எடுத்து அதெல்லாம் பட்டை சரா. இது நூறு மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒவ்வொரு ஏரியாவில் சொல்லுவாங்க வேளா மரம்னுவாங்க. அது ஒரிஜினல் விழா மரம்னு நினைக்கிறேன். அந்த பட்டை விளாம்பட்டை அது இது சேர்த்துலாம் போட்டு பட்டை சாராயம். பட்டை சாராயம் குடிச்சாங்கன்னா கண் ஈரல் கண்ணாக போயிடும், மண் ஈரல் மண்ணோட போயிடும், அவ்வளோதான் குருவா போயிடும். பட்டை சாராயத்தை அதனால தான் ஒழிச்சிட்டாங்க. இப்போ தான் ஏகப்பட்ட மரம் உயிரோடு இருக்குது. இல்லாட்டி முதல்ல ஏகப்பட்ட மரத்தை போட்டு தள்ளிட்டாங்க, இதுக்காகவே போட்டுருந்தாங்க. இப்போ தான் நாலஞ்சு மரம் அங்கங்கே அங்கங்கே நிற்கிதுங்க. ஏதோ இருக்கிற நாய் கொஞ்சமாவது சத்து. ஆனால் சொல்ல முடியாது, இந்த காயை திண்டாலே ஆடு ரொம்ப ஓவராக திண்டாலே ஒரு மாதிரி மயக்கமாக அதிகமாக படுத்து படுத்து விழுகும். அதான் போதை ஏறும் கா ஆட்டு ஆடுக்கும். அது மற்றபடி ஒன்றும் பாதிப்பில் வராது. சத்து பிடிக்கும், வெயிட்டு கூடும் நல்லா, அவ்வளோதான் மேட்ரு, வேறு ஒன்றும் இல்லை. இந்த புல்லு இல்லாத காலத்துக்கே இந்த மாதிரி நெத்தை வச்சு அது கரெக்டாக புல்லு இல்லாத காலத்தில் இந்த நெத்து கரெக்டாக வருங்க அந்த டயத்தில். அப்போ சாப்பிட்டோன்னே எப்படியோ அரை வகையோட டெய்லி போட்டு போட்டு அந்த பங்குனி சித்திரை வயசு ஓட்டுவோம். வைகாசி நல்லா புல் வந்துடும்.
தெனாவட்டே நீ ஒரு ஆள் மட்டும்தான் த மேய்ஞ்சிக்கு இருக்கா, மீதி பசங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஈ வித்து வேட்டு போடுறாங்க. ஏ அத்தை இங்கே ஒரு தெனாவட்டு ஏய் கருவச்சி மலை வெட்டு போடுறாங்க, அத்தை வெட்டு போடுறாங்க. ஆ பயம் இல்லையா உனக்கு? ஊருக்குள்ளே பயந்து வர்ற. எங்கிட்டோ வட்ட வட்டம் இதில் மட்டும் காய் நல்லா கிடக்குங்க. சத்திரி விழுகுது, பிறக்கியா பிறக்கியா ஓடியா ஓடியா. இந்தா இந்தா நல்லா அங்கே ஒரு காய் நிற்கிது, விழுகுது. இந்தா எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. ஆ ஆ எடுத்துக்க எடுத்துக்க. ஆ நீங்களே எடுத்துடுறீங்க, மத்தால கொடுக்க மாட்டீங்கடா. நீங்களே வா வேகமா வாங்கடா. இந்தாக்க நீ தின்னு, நீ திண்டாதான் அப்போ பழகுவ. இரட்டை இரட்டை சொல்லி வாழ்க இரட்டை. என்ன இவ மோ யோசிக்க கூட மோந்து பார்க்கக்கூடாது. இந்தா நீ தெரி கருவாச்சி மாலை நீல நெத்து ஸ்பெஷலிஸ்ட்டு. அட்ரி உங்கள் அம்மா வராடி, உங்கள் அம்மா வராடி, ஆட்டையை போட்டுவாடி. அடிச்சு பண்ண ஸ்கைபால் உண்மா? ஸ்கைபால் கேட்குறா, ஸ்கைபாலுக்கு எதுவும் இருக்கான்னு தெரியல. மிஸ்டர் ஃபால் குட்டி பால் இந்தா ஸ்கைபாலே இந்தா இந்தா அவளுக்கு எடுத்துக்க. அவளும் நீ ஒன்று ஆளுக்கு ஒன்று எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. கேட்டால் தான் எடுத்துக்கிற. இந்த இருக்கி நீ எடுத்துக்கிறா. என்ன எல்லாமே அணில் குடிச்சா வேணான்றீங்களா? ஏ ஒன்றும் வேணாம் வேணான்றீங்க. இந்த பேர்த்தில் ஆட்டையை போட்டால். அந்த வகையில் நம்ம நண்டு பரவாயில்லைங்க. அவள் ரெண்டு குட்டி ஒத்த குட்டி வந்து முன்னாடி குடித்தா காலை தூக்கிடுவா. ரெண்டு குட்டி ஒன்றா வந்தால் குடிக்க விட்றாங்க. நல்லா ரெண்டு குட்டி ஒன்றா வரும்போது தான் குடிக்க விட்றா. கூப்பிடவே இல்லை, ஆனால் பாசம் நல்லா கொடுக்குறாங்க. அந்த விதத்தில் நண்டு நான் கூட பரவாயில்ல நடுத்தரு நண்டு ரொம்ப வளர்க்க மாட்டேன்னு நினச்சேன். ஆனால் அந்த ஸ்கைப்பால் இவன் என்ன தெரியுமா, இப்போ பால் வந்து கம்மி கரைஞ்சிருமா, அப்போ ஒரு குட்டி இருந்தால் அந்த போகிற கருப்பு குட்டிக்கு கொடுத்துருவா. அதுக்கப்புறம் அந்த இந்த கண்ணு மீமா இருக்கிற சின்ன குட்டி இது கொடுத்துருவா. அப்படி தனித்தனியாக ரெண்டாக பிடிச்சி பிடிச்சி கொடுத்துருவா பால் குறையா. ஆனால் இவ அப்படி இல்லை, ஒன்றா கொடுக்குறா. கொஞ்சம் என்ன பயவுள்ள இது, வீட்டு தண்ணி அடிக்காமல் கம்மா தண்ணியே நோங்கி இருக்குது. டா வரி குதிரை இந்த இங்கே ஒன்று வருது, ஒரு வரி குதிரை. எல்லாம் வரி குதிரை இவெல்லாம் அப்படியே பிள்ளை பார்த்தாலும் கொள்றா, பிள்ளை காட்டியும் கொலையாக கொண்டு விட்ருவா. சப்பா நேற்றெல்லாம் இந்த ரெண்டு நாள் நான் தெரியல வேறு வேறு ஆட்டுக்கு ஓடி போகிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல கதையை. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஸ்பீக்கர் அவுட்ரு நினைக்கிறேன், ரெண்டு ஸ்பீக்கர் அவுட்டான்னு தெரியல. சீக்கிரம் செகிட்டு மிஷின் வாங்கி ரெண்டு பக்கம் காதில் சொருகி விட்டுற வேண்டியதான். வரி குதிரைன்னு கூப்பிட்டா திரும்ப மாட்டேங்குது. ஏ வட்டச்செயலா வண்டு முருகன் வரி குதிரை அப்படி கூப்பிட்டாலும் திரும்ப மாட்டேறா. என்னான்ட்டே தெரியலங்க. என்ன நம்ப மாட்டேங்குது. ஆடை மட்டும் ஆடை பார்த்தா வர்றா. ரெண்டு நாளும் நேற்றுலாம் சொன்னால் நம்ப மாட்டேங்க. யாத்து வீட்டுக்கு போயிட்டு வந்து எத்தனை மணிக்கு கரெக்டாக ஏழு மணி ஆகுதுங்க. அப்பயும் நல்லா இருட்டாக போகிற ஸ்டேஜ். இவளையும் வரி குதிரையும் குட்டியமாக என்கிட்ட பிடிச்சி இழுத்துக்கு வந்தேன். நீ பார்த்துருப்பேன் நேற்று வீடியோ கடைசியில் பார்த்துருப்பீங்க, கடைசியில் போட்டுருந்துச்சி. யாத்து என்னடா ஆளை காணோன்னு பார்க்குறேன். ரெண்டு பேரும் அவார்டு மேய்ச்சிக்கிறதுக்கால இவ இவளுக்கு பாதுகாப்பு, அவள் அவ பாதுகாப்பு. அவார்டு ரெண்டு இருக்கா. ஏழு மணி இருட்டான போய் கத்தி குட்டியாடுற ஆளுக்கு நல்ல போல என்கிட்ட ஆறு தூக்கிட்டு போயிடுவாங்க. அப்படியே பைக்கில் வச்சு தூக்கிட்டு போயிடுவாங்க. மோசமான ஏரியா. என்கிட்ட ஆடை வீட்டில் விட்டுட்டு கட்டாமல் கொடுக்கணும்னு ஓடியாந்து பார்த்தேன். உள்ள எங்கன்னா ரெண்டு தாலுக்கா பிடிச்சி பாதி வெளியே வரலே தூக்கிட்டாச்சு. வாங்க நம்ம நேற்று விட்ட ஒரு கோரை இருக்குது. இந்த கோரையை விட இந்த இந்த க எரிஞ்ச கோரையை தின்னுட்டு இருக்காங்க. அதுக்கு அங்கே கொஞ்சம் வாய் கட்டுற கோரை இருக்குது, அதை தின்ன விட்டு அப்படியே திருப்புவோம். இந்த ரெண்டு குண்டை விட்டுட்டு மீதி இருக்க எல்லாமே உழுதுட்டாங்க. என்ன ஓட போகிறாங்க இதில் போன ஓட்டம் இதில் வையப்பயிர் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பட்டம் என்ன போட போகிறாங்க? பருத்தி போட போகிறாங்க தெரியல. பருத்தி போட்டால் சரியாக வளருங்க. மணக்காட்டு பருத்தி மாதிரியே இருக்கும். மணக்காட்டு பருத்தினா ஒரு ஆள் ஹைட்டில் நல்லா வளரும். அதேமாதிரி வயக்காட்டு பருத்தியும் சில நேரத்தில், ஏன்னா தொடர்ந்து நெல் போடுறாங்களா, டக்குன்னு ஒரு விவசாயம் மாற்றி செய்யும்போது சரன்னு ஒன்றும் நல்லா வளரும். மக்காச்சோளம் போட்டால் எக்குத்தப்பாக வளருங்க. மக்காச்சோளம், சேப்பு சோளம், வெள்ளைச்சோளம்லாம் போட்டால் என்ன பிரச்சனை? இங்கே வயக்காடு கம்மாவை பொறுத்தளவு பக்கத்தில் இருந்துச்சுன்னா பண்ணி அடித்து புகுந்து விளாட்டு போயிடும். அதனால தான் பருத்தினா ரொம்ப உழப்பாது, பையப்பயிர்னா உழப்பாது. சோளம்லாம் போட்டால் அப்படியே சுக்கு சுக்காக ஆக்கிரும். நேராக அங்கே தான் கூப்பிட்டு போகிறோம் நம்ம நடுத்தெரு நண்டு. ஐயா முதல்ல இந்த இடத்துல எம்புட்டு புல்லு கிடந்துச்சு, கறி போச்சு விடு. இன்னொரு மழை பெஞ்சு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, புல் வளரும். எங்கே வர நண்டே, எங்கே இருக்கு நண்டே, எந்த இருக்கு வரல. நீ நேரம் அந்த மூளை பிடிச்சா அப்படியே போயிடுவ. பக்கத்து ஒரு பாடுற பாருங்க, எங்கே வர அவர். ஐயா திரும்ப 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 அவளா திரும்பிட்டா. அதை தின்னுங்க, உள்ளே மட்டும் போக விட்டுறக்கூடாதுங்க. மோசமான பயவில்லைங்க. தண்ணி குடிக்க போகிற கேப்பில் உள்ள ஓடிச்சுறாங்க. அப்படிங்கன்னே மடக்கி மடக்கி போடுவோம். இந்த கோரை ஒரு அரை மணி நேரம் கிடைச்சா என்ன கொஞ்சமாவது பச்சை கிடைக்கும். பச்சை கிடைக்காமலே அலையிறாங்க. முடியாவா என்ன பாதிச்சு பெரிய ஜீவராசிலாம் காணோம். தான் வருதா? ம் தின்ன ஆரம்பிச்சாங்க. சீக்கிரம் திண்டுக்க அந்த பச்சை இன்னும் கொஞ்சம் காயா இந்த காஞ்சதுனால நல்லா இருக்குது. அந்த பக்கம் எப்படி இருக்குன்னு தெரில. இது கொஞ்சம் என்ன இன்னைக்கு காஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நான் வெட்டு அங்கேயே நின்ட்டா அசை போடுறாளா? ஆஹா, பன்னெண்டு மணி ஆயிடுச்சு அப்போ. பன்னெண்டு மணி ஆச்சுன்னா அசை போட்டு அந்த மேய்ச்சதெல்லாம் அசை போட்டு அடுத்த செகண்ட் ஷிஃப்ட் பார்த்துருவோம். தக்காளி பார்த்தியா எப்படி ஆளு நம்ம மிஸ்டர் வெட்டு தென்னா விட்டு தென்னா போட்டால் தான் வருவா. இப்போ தாங்க அமைதியாக மீறாங்க. ஒரே மையான அமைதியாக இருக்குது. கொஞ்சமாவது பச்சையை காட்டினா தாங்க நல்லது. இல்லாட்டினா பயவில்லைங்க எல்லாமே அப்படியே அந்த காஞ்ச புல்லாக போட்டு கொள்றானே அப்படின்னு நினச்சிக்கிருப்பாங்க. இந்த செனக்குட்டி ஊமச்சிக்கு தான் கொஞ்சம் அவள் தான் இப்போ நிற மாதம் செனக்குட்டி. மற்றதெல்லாம் இளஞ்செனை இன்னும் ஆகலை. இந்த அம்மாசம் வந்தால் தான், ஏன்னா கரெக்டாக இப் இந்த பச்சை காட்டினோம்னா குட்டி ஒன்று ஒன்று ஒத்த குட்டி போடுறது, ரெண்டு குட்டி போடுறது. மேய்ச்சன்றாங்களே, மேய்ச்ச வந்தால் தான் ரெண்டு குட்டி போடணும். அது மாதிரி தான் இதாங்க பச்சை கண்டு. மழை பெய்யவில்லை. மழை பெய்தால் இந்த அளவுக்கு அலைச்சல் தேவையில்லை. பக்கத்துலேயே ஒரு கிலோமீட்டர் தூரமே வந்து மேய்ச்சிட்டு போயிடலாம். இவ்வளோ தூரம் ரெண்டு கிலோமீட்டர் வரணும். இதை விட இன்னும் தூரம் போகணும். கிட்டத்தட்ட ஒரு எப்படி ரெண்டரை கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வரும். அங்கே போனால் அங்கெல்லாம் போனால் இன்னும் பச்சை இருக்குது. என்ன பசங்க அலைஞ்சு வர தண்ணி அங்கே குடிக்க வசதி இல்லை. பேசிக்கிற கேப்பில் போயிட்டாங்க. ஒரு நெத்து போட்டு அங்கிட்டும் இந்தா போயிட்டாங்க பார்த்தியா. நான் பலூன் தண்ணி குடிக்கிறீங்களா? டிஸ்கவரி நாயகன் பேர்கில்ஸ் பலூன் தண்ணியை குடி, சூப்பர் தண்ணி, டேஸ்ட்டாக அப்படியே கலங்கா அப்படியே சூடாகாமல் இருக்குங்க. அதுவும் பொறுமையாக குடி. இவளை பார்த்து எல்லாம் வந்தேன்னா பறி குதிரை பறி குதிரை ஏன் உசுர் எடுக்கிறேல ஏன்டே தெரில, ஓடிக்கிட்டே இருக்க. ஒவ்வொருத்தனா அவன் தண்ணி குடிச்சா நல்லா குடிக்கலாம். பார்ப்போம் அந்த ஓரத்தில் அப்படியே எல்லா ஓரத்தில் அப்படியே போயிட்டு போயிட்டு வருவோம். கொஞ்சமாக அந்த கோரப்பழத்தை வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம். நல்லா தாண்டா மேய்ச்சிக்கிட்டீங்க, ஏன்டா வந்தீங்க? அந்த வெள்ளாடு மட்டும் அங்கே விட இங்கே நல்லா தங்கம் இருக்குன்னு நினச்சி இங்கே வந்துடுறீங்க. அத்தி திருந்த மாட்டேங்கிறா, எல்லாம் மொத்தமாக விட்டாங்க. போயிட்டு ஒரு சவுண்டு போயிட்டு வந்து திருப்பி விடுவோம். என்ன ஸ்கைஃபாலே ஓம் ஜெய் ரெஸ்ட் எடுத்துட்டீங்க என்ன? அதுக்குள்ளே வா, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் டேய். போய் இன்னும் கொஞ்சம் நான் ரெண்டு மூணு கோரையை கடிச்சிட்டு வருவோம். அதுக்குள்ளே ரெஸ்ட் எடுத்துட்டீங்க. உய் கருவச்சி மகளே, கிணறு எட்டி பார்க்காதாண்டு உனக்கு எத்தனை தடவை சொன்னேன், அன்னைக்கே சொன்னேன்ல கிணறு எட்டி பார்க்காதாண்டு. வாங்க ஏய் நிற்க மாட்டேன், நீ ஏன் கூட்டிட்டு வரியா?
எங்கெங்கே கிணறுக்கிட்டே போகிறேன், பயம் இல்லை உனக்கு. இந்த மரத்துக்கிட்ட வந்து எவ்வளோ நாள் ஆச்சு. அந்த தீ எரிஞ்சு நல்ல போல இதில் பாதிக்கல, அந்த பக்கம் தான் மரத்தில் இப்போதாங்க நல்லா பச்சை பிடிச்சிருச்சு. மற்றபடி ரொம்ப மரத்தை அந்தளவுக்கு தீ பிடிக்கல. கொஞ்ச நேரம் நிழல்ல போடுவோம் பசங்க எல்லாத்தையும். என்னை பார்த்தே வந்துடுவாங்க. இந்த வந்துட்டாங்க நினைக்கிறேன், வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. பெரிய ஆடு தெனாவட்டு ஸ்கைப்பால் மட்டும் தண்ணி வீட்லேயே நல்லா குடிச்சாலுங்க இன்றைக்கி. அதனால தான் பயவுள்ள அப்படியே தண்ணி என்ன கப்பை கூழ் நல்லா வச்சு தண்ணி சத்து தாங்க இப்போதைக்கு. எப்படியும் பங்குனி கடைசி தான் மழை பெய்யுமா சொல்ல முடியாதுங்க. சரி நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். மணி ஒரு மணிக்கிட்டே ஆகி போச்சு. வேறு இங்கிட்டு வரீங்களா? இந்தா இங்கிட்டு வாங்க. கொஞ்சம் வேப்ப குலையா இந்த வளையிற அளவுக்கு இருக்குது. பசங்கன்னா எக்கு போட்டு அழகாக பிடிப்பாங்க. ஓய் முடிச்சிட்டேன். வாடா வாங்கடா வாங்கடா. இந்தா முடிய வாடா வாடா. யாரு ரெண்டு மணி தானே? இந்தா இருக்கு ஒரு வேப்ப குலை. இங்கிட்டு வாங்கடி, பச்சை பசேன்னு இருக்குது. இதெல்லாம் கிடைக்காது. ஓடி இந்தா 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 வாடா வாடா. ஊம்புச்சி மகனே ஓடி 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 ஓடி. அப்படி தின்னு இந்த இந்த அந்த மூணு குழந்தை நல்ல குழந்தை முத்துன குழந்தையில ராவு கூடாதுடி. கிடைச்சதை வேட்டையாடுங்க. வா ஓடியா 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 ஓடியா. இந்தா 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 சாப்பிடு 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 வாங்க எடுத்துக்க. கொஞ்சம் இந்த காய்ச்சல் சரியாக இருக்கும் குட்டி, இந்த முழி குட்டி எங்க அந்த கன்னி குட்டியை காணோம். அது என்ன வரலையா? அந்த இருக்கா அந்த தின்ற அளவுக்கு திண்டா கொஞ்சம் போது தள்ளி கொடுக்கும் எதிர்ப்பு சக்தி. ஓடியா வா வா. இதுக்கு வளர்த்தாச்சு, எடுத்துக்க எடுத்துக்க வா. ஓடியா ஓடியா ஓடியா. நானும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா வளர்த்துங்க. ஏதோ கொஞ்சம் பச்சை திண்டா என்னப்பா இவ்வளோ வேப்பங்குள்ள கிடைக்காது. வேப்பங்குள்ள கடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பசங்க. சிக்கன் சாப்பிட்டுக்க எக்கு போட்டு நல்லா கண்ணுமே எங்கேனாலும் போஸ்டர் இபி ஆஃபீஸ் காலை போட்டுறாங்க. அங்கே ஒருத்தர் மைக்கில் மைக்கிலே கீழே விழுந்துறாதா கிணத்த வச்சு பார்க்குறேன்ட்டு. தண்ணி ரொம்ப இதாக இருக்குங்க. கிட்ட காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குண்டு. ஊ வேற லெவல் கலரில் இருக்கே. சர்பத் கலரில் ஆகி போச்சாடா. டேய் மைக்கேல், எதுவும் நீ வாடுக்கு தப்பான முடிவு எடுத்துறாரா மைக்கேல்? மைக்கேல் மைக்கேல் மாட்டியா தவிராரா? நீ யாரா ஊமிச்சு மானே? ஏ அத்தே அத்தே பயம் இருக்குல்ல, அப்புறம் அங்கே நிற்கிற. இதோ அந்த வர்றேன் ஊமிச்சே வா. மைக்கேலு மைக்கேலு மாட்டடா மாட்டினடா இன்னைக்கு. அத்து ஏ அத்தே பிரியா பிரியா ஓடுறேன் பாரு. இந்தா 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 வா வா வா. உய் இங்கேருந்து எங்கே வர அவரு? ஏய் ஏ கருவாச்சி மகளே, நீ நல்லா கிணத்துக்கிட்டே போய்க்கிட்டே ரொம்ப பயம் இல்லாமல் இருக்க. பாரு தண்ணி குடிக்க போகிற அளவுக்கு ஒரு தண்ணி தாக முடிக்க பாரு. இந்த கல்லை போட்டால் கிணத்துக்குள்ளே கல்லை போட்டால் கல்யாணம் நடக்காதாங்க, கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வித்து வித்து. அத்து அத்து என்ன அதே ஏறா மேலே தண்ணியை குடிக்கக்கூடாது, அழுக்கு தண்ணி. அது போய் ஊரில் குடிச்சிக்கலாம், அதுக்கு ஊரும் தண்ணியே பட்டுரு. இது அதை விட கலர் கலராக பொடி போட்டு வச்சுருக்காங்க. உய் யார் இது? தென்னாவட்டு மகளை, தென்னாவட்டு மகளை இரு கிட்ட வரேன். நீ ஒரு ரெண்டு மைக்கேல் மாதிரி ஒரு அட்டை போட்டு விட்டா தான் அடங்குவா. தென்னாவட்டு மகளே ஓடி போயிட்டா உசுரை கொடுத்து வா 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 அங்கிட்டு வா. பயம் இருக்கணும் மைக்கேலே, வா வா வா. குடிங்க, தண்ணியை குடிச்சுங்க. வாங்க நம்ம இன்னைக்கு ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது, வாங்க போகலாமா? பழைய இடத்துக்கு போவோம், அங்கே போய் தண்ணி விடுவோம். அங்கே சரியாக தண்ணி குடிக்க மாட்டாங்க, சுடு தண்ணியாக இருக்குது. அது அங்கே போனாலும் கொஞ்சம் பார்த்து தண்ணி குளு குளுன்னு இருக்கும். போய் தண்ணி இருக்கான்னு தெரியல, போய் அதை பார்த்தா தெரியும். தண்ணி இல்லாட்டி பயவில்லை, என்ன கொன்றுவாங்க, என்ன கொலையாக கொன்றுவாங்க. பாருங்க இந்த இடத்த பாருங்க, தீ பிடிக்குது தீ பிடிக்குது இந்த பிளேஸு.
கொஞ்ச நேரம் இங்கே இருந்தால் நம்ம கறி போயிடுவோம் பீஸு. ஒரு அண்ணன் நடை போட்டு போகிறா பையன் உள்ள. என்னாச்சு உனக்கு உடம்பு சரியில்லை? உனக்கு ஊசி போடுவோம், கொரோனா ஊசி போடுவோம், என்ன ஆ தடுப்பூசி போடுவோம். சாங்கவாய் சாங்கவாய் அது நினைக்கிது போடாடே, நானே உடம்பு இல்லாமல் இருக்கேன், வெயிலில் போட்டு கொலையாக கொண்டாந்த வா. ஒரு நல்ல நல்ல ஒரு ஒரு மணி நேரம் வேப்ப மரம் நல்லா போட்டேங்க. அதெல்லாம் படுத்து எந்திரிச்சாங்க. திருப்பியும் தண்ணி பக்கத்தில் அங்கிட்டு பள்ளத்தில் தண்ணி இருந்துச்சு, அதை குடிக்க போட்டு அங்கே ஒரு நிழலை போட்டு வச்சிடணும். ஒரு நாலஞ்சு பண்ணி இந்த மாதிரி முள் தூருக்குள்ளே வெயிலுக்கு அந்த அந்த முள்ளுக்கிட்டங்க அந்த ஆடு வந்துருக்கா, அசால்ட்டை வந்துருக்கேன். சட சட்டுன்னு எழுந்திரிச்சு ஓடுது விடுது இல்லை இல்லை பெரிய பெரிய பண்ணி. ஆனால் கிட்டத்தட்ட அங்கிட்டு ஈ ஈரமில்லாதனால தான் அங்கே உயிர்ச்சி போல தான் அங்கே ஒரு மரம் இருக்கா, அங்கே உயிர்ச்சுங்க, அங்கே நெடுக்குச்சு. சரியான பண்ணி, பெரிய பண்ணி. நான் இங்கே இருக்கேன் அவ்வளோ தூரம் கரெக்டாக ஒரு நூறு மீட்டர் கேப்பில் ஓடி போச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம அந்த பள்ளத்துக்கு போக போகிறோம். தண்ணி இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்க ஓடிட்ட ஓடுறதுக்கு தாகத்துக்கு வேறு எங்கேயுமே இல்லைங்க. அதை விட்டால் இப்படியே சுற்றி இங்கிட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போய் கம்மாயில் தாங்க விடணும். ஏன்னா கம்மாயை தாண்டி நான் ஒரு கிலோமீட்டர் தாண்டி இருக்கேன். உசுரை கொடுத்து கோடுறா குட்டியம்மா போய் இருந்தால் நல்லாயிருக்கும். உடனே கண்ணுப்பா அன்னைக்கு போட்டது அப்படியே இருக்குங்க. ஆத்தாடி ஆத்தா தட்டி விடுமா? இந்தா இந்தா எனக்கு வர லைட்டை தின்னுட்டு தண்ணியாக குடிச்சிட்டு அதான் கரெக்டாக இருக்குது திங்க. இருங்கடா நான் உள்ளே வரேன், எனக்கு வழி விட்டால் தாண்டா நான் உள்ளே போக முடியும். தள்ளுங்கடா. ஏலே அட பாவிகளா, பாதையில் நிற்காங்க. மரம் எங்கிட்ட இருக்கு, நீங்கள் எங்கே நிற்கிறீங்க? தள்ளு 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 தள்ளு. யார் வழி விட்றான்னு பாரு. ஏலே ஏன் வழி விட்றா? ஏடா பாவி, வழியை விட மாட்டேன்றாங்க. ஆ தயா இங்கேருந்து எட்ட வட்டா தள்ளி நின்றா தான் எட்ட முடியும். நீ எனக்கென்ன ஆட்டினாலும் விழுகாது. இந்த ஒன்று ஒன்று விழுகுதுங்க. எடுத்துக்கா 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 எடுத்தா இந்தா எடுத்துக்கா. நானும் எட்டுற அளவுக்கு ஆட்டி விட்றேன், விழுக மாட்டேனுதே. இதில் அது விழுகுதான்னு பார்ப்போம். ஒன்று ஒன்று விழுகுது, அவ்வளோதான் இருக்குது. நெத்து த மரம் தழுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காஞ்சி கருவாடாக இருந்தது திருப்பி தழுத்துருச்சு. கொஞ்சம் ஈரப்பசா பக்கத்தில் இருக்கிறதுனால அப்படியே வளர்ந்துருச்சு. ஓடு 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 ஓடு, ரொம்ப நாளாச்சு. போய் பள்ளத்தை பார்த்து போங்கடா. ஓடுதா தண்ணியை ஓடுறேன். மூணு ரெண்டு போல புடி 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 ரெண்டு போல புடி புடி. தண்ணி இருக்கு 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 இருக்கு. ஓடு ஓடு. என்ன வேகத்தில் விட்டாங்க, என்ன விட நம்ம ஓடுறாங்கப்பா. ஓடி ஓடி அடிச்சலி ஓடு அடிச்சலி ஓடு ஓடு. தண்ணி தவிக்கிறா உங்களுக்கு? ஆ தண்ணி வைக்காம போகிறாங்க, ஓட மாட்டுறாங்க. ஓகே சத்தோசத்தை பாரு, பசங்களுக்கு ரொம்ப நாளாச்சு. தனியாக குடிக்க குடிச்சுங்கடா. தண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குங்க, இன்னும் தாங்கும் போல், ஒரு வாரத்துக்கு மேலே தாங்கும் போலங்க. அப்படியே ஒரு மழை பெஞ்சா ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படியே வெட்ட தண்ணி இது வரைக்கும் இருந்துச்சுன்னா சித்திரை மாதம் வரைக்கும் ஓட்டிடலாம். எங்கே மழை பெய்யுற மாதிரி தெரியலங்க, வெயில் மண்டையை பொழந்துக்கு இருக்குது. ஏய் ஸ்கைப்பாலே சம்பவம் பண்ணுறேன் நினச்சேன். கரையிலேருந்து அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி வந்தாங்க. இங்கிட்டு பருத்தி காடு இருக்குது இந்த பக்கம். இந்த பக்கம் ஃபுல்லாக பருத்தி காடு. இந்த தெரியுதா உங்களுக்கு? இருங்க நான் கிட்ட காட்டுறேன். யாருக்கா தெரியுதா? நல்லா இப்போதான் சூப்பராக விளைஞ்சிருக்குங்க. அவ்வளோதான் சம்பவம் பண்ணி விட்றாங்க. மோசமான பயப்பிள்ளைங்க. அதுக்கு தான் நிற்கிறேன். நானும் ரொம்ப நாள் சொல்லணும்னு நினச்சேன். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு புது இடத்துக்கு போயிருந்தேன் தூரத்தில் அங்கிட்டு. அந்த இடத்துல இன்றைக்கி போக முடியாது நினைக்கிறேன். அன்றைக்கி போனதில் ரெண்டு மூணு வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், உங்களுக்கு எடுக்கவே முடியாமல் இருந்துச்சு. ஒரு புளிய மரம் அந்த ஏரியா பக்கத்தில் இருந்ததெல்லாம், அந்த ரெண்டு மூணு குருவி அதெல்லாம் காமிச்சது. அந்த வீடியோவை ரொம்ப நாள் நானும் அழிக்காமல் வச்சுருந்தேன். நல்லா வேலை நான் வந்துச்சு. அதான் இந்த ஏரியா பக்கம் தானே. அந்த வீடியோவை இதுலேருந்து தொடர்ச்சியாக அப்படியே பாருங்கள். இந்த பழைய வீடியோன்னு போட்டே வருப்பேன். கடைசியாக இதுலேருந்து அப்படியே பழைய வீடியோ ஆரம்பிக்கும். ரெண்டு மூணு கிளிப் இருக்குது, பார்த்துருங்க. ரொம்ப நாள் ஆச்சு அந்த வீடியோ, ரொம்ப நாள் இருந்துச்சு, அளவில் அழிக்கலை.
திண்டுக்க திண்டுக்க சீமனத்து கருணை நாட்டு கருணத்தோட சீமனத்து டேஸ்ட்டாக இருக்கும். தின்று கீழே பாரு கிறுக்கி எட்டையா வரும், சீக்கிரம் தின்னு எட்டையா வரும். பெரிய குதிரை கோரு எம்பிட்டு ஒரு பூஜாய் படுத்து வாங்கிக்க பூஜாய் கா கா பூஜாய் தின்ற அளவு திண்டுக்கங்க. பாருங்க நிறையா கிடக்குங்க. அத்தடி அத்தா நல்லா நெத்துதாங்க. பசங்க உள்ளே வந்தாங்கன்னா நாங்கள்லாம் ஊமுச்சி எல்லாம் உள்ளே உள்ளே வர மாட்டாங்க. இந்த திண்டு பக்கத்துலேயே தண்ணி இருக்குது, தண்ணியாக குடிக்க வச்சுக்கிருப்போம் பசங்களை. நல்லா திண்டுக்காய் டேஸ்ட்டு டேஸ்ட்டு டேஸ்ட்டு. இதுக்குள்ளே பாருங்கள், உள்ளே ஒரு நல்ல பறவை முட்டை கடை காத்துக்கு இருக்குது. உங்களுக்கு தெரியுதா? சத்தியமாக தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்க இப்போ தெரியுதா? இல்லை இருக்கா? இருக்கா? உள்ள தெரியுதா? எப்படி அழகா உள்ளே இருக்கு. ஜும்மாயிரு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துக்கிருக்கு. நான் கிட்ட போனால் கொத்துமா தெரிலங்க, கொத்துனாலும் கொத்தலாம். இருங்க ஜூம். இல்லை ஹாயாக தூங்குறியா? ம் முட்டை ஓட்டிருக்கோல பார்த்துருக்கு. ஓடிச்சு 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 ஓடி போச்சு. என்ன ஆகத்தில் ஓடி போச்சு. இந்த அதுக்கா முட்டை இருக்கா? ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு முட்டை இருக்குங்க. இருக்கட்டும் பரவாயில்ல. முட்டை முட்டை அது அது பாட்டு கொஞ்ச நேரம் இருந்துச்சு. நல்ல காடை கௌதாளி எல்லாமே இந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குது. முட்டை போட்டு முட்டை போட்டு வச்சிருக்கு. ஸ்கைப்பாலே எப்படியாவது போய் தண்ணியை கண்டுபிடிச்சி போகிறீங்க. சொல்லி என்ன சட்டியாக உருட்டா பொட்டியாக உருட்டிக்கிருக்க. தண்ணி இருக்கா? அந்த குடத்துல இருக்க ஒரு நிறையா இருக்குது. தண்ணி கலங்கி இருக்குது, பார்த்து குடிங்க. ஏன் அங்கே பள்ளத்தில் குடிக்கலையா? அடிச்சுதே சுட போயிடாய் ஏன் ஆத்தை ஒரு கலங்க எல்லாம் தண்ணி கலங்கியிருக்கு. உப்பு தண்ணியாக இருக்கும் போல் அந்த கிணறு. என்ன நண்பா வீடியோ பார்த்தீங்களா? அங்கே பார்த்தீங்களா அன்றைக்கி தான் நம்ம பசங்களுக்கு நல்ல வேட்டை. ஃபஸ்ட் எடுத்தோடனே கோரை புல், அதுக்காகட்டு உள்ளே போய் நம்ம பையன் உள்ள கெடா எல்லாம் மோப்பம் பிடிச்சி உள்ளே போய் பார்த்தா நண்டு கிண்டுலாம் மோப்பம் பிடிச்சி போயிட்டா அவங்க நெத்து அப்படியே நெத்தாக இருந்துச்சுங்க. அப்படியே விழுந்து ஒரு வாரம் நெத்து அப்படியே கிடச்சி பசங்க நல்லா திட்டாங்க. அரை மணி நேரம் திட்டாங்க. அது போய் பார்க்க அந்த புளிய மரமாக இருந்துச்சு. அவங்களுக்கு போர் போட்டு தண்ணியெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அங்கிருந்து தோட்டத்துக்கு வந்தார். நான் நினச்சேன் ஆஹா சண்டை போட போகிறேன் நினச்சேன். ரொம்ப வந்தார். எந்த ஊருங்க கேட்டாப்புல, நம்ம ஊர் பக்கத்து ஊருனானே. சரி ரைட்டு, ஒரு பத்து நிமிஷத்தில் ஆடை பற்றிருந்தாங்களே. நல்ல போல் நான் கூட விட்டா கம்பெடுத்து அடிக்க வந்துருவாங்க நினச்சேன். அந்த இதுக்குமே இல்லை இல்லை. அப்புறம் பத்து நிமிஷத்தில் பத்திருண்டாங்க. நானும் அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அந்த சீ சீமனத்துக்குள்ளே விட்டு அப்படியே வெளியேற்றுன்னு மீதி இருக்க போகிற வழியில் கோரப்புள்ள அடித்தாங்க. கொடி டக்குட்டு அங்கிட்டு கொடி நல்லா வளர்ந்துங்க. கொஞ்சம் தண்ணி இருந்துச்சுனால கொடி சரியாக எனக்கு. அன்றைக்கி தாங்க பசங்க சரியான வேட்டை அடித்தாங்க. வவுத்த நெப்பிட்டாங்க பயம் இல்லைங்க. எங்கிட்ட நண்டு மோப்பிடிச்சி மோப்ப சக்தி நிறையா அதிகங்க. ஒரு வழியாக அந்த பக்கம் போய் ரொம்ப நாள் ஆச்சு. திருப்பி வந்து ரெண்டு வாரம் ஆச்சு. எப்படியும் போ இன்னைக்கு போனால் போக முடியல. இந்த பக்கமே இந்த கொடியை அடித்து இன்னைக்கு பசங்க நல்லா அடித்து போத்து நெப்பிட்டாங்க. இந்த கொடியவே பசியில் அடிச்சு காலி வந்துட்டாங்க. அதே வழக்கம் போல் இந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அங்கேருந்து நடந்து வந்துட்டாங்க. கரெக்டாக அஞ்சு மணி பெல் அடிச்சு டான்னு வந்துட்டாங்க. அங்கேருந்து நடந்து காமி நேரத்தில் அஞ்சே காலுக்கு வந்துட்டாங்க. இப்போ மணி இப்போ ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ரொம்ப லேட்டாகி போச்சு. அதனால் வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக்கை போட்டுருங்க. புதுசாக வரவங்க இதே மாதிரி புது வீட்டில் பெரிய வீட்டில் சந்திக்கலாமா? எல்லாத்தையும் இப்போ தான் கட்டிக்கிருக்கேன். தண்ணி விட்டாச்சு. சரி பார்ப்போம். பாய் பாய் பாய்.